வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். சுனாமி இருபதாம் ஆண்டு நினைவாஞ்சலி. திருவொற்றியூர் மேற்கு பகுதி திமுக சார்பாக வைமா அருள்தாசன் தலைமையில் திமு தனியரசு பங்கேற்பு. இந்தியாவில் சுனாமி தாக்குதலால் இருபது ஆண்டுகளுக்கு முன்பு ஏராளமானோர் உயிரிழந்தனர். ஆண்டுதோறும் உயிரிழந்தவர்களின் நினைவாக மீனவர்களும் பல்வேறு அரசியல் கட்சியினரும் அஞ்சலி செலுத்தும் விதமாக பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தி வருகின்றனர். இதன் தொடர்ச்சியாக இன்று இருபத்தி ஆறு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் திருவொற்றியூர் மேற்கு பகுதி திமுக சார்பாக மேற்கு பகுதி செயலாளர் வழக்கறிஞர் வைமா அருள்தாசன் தலைமை மற்றும் ஏற்பாட்டில் திருவொற்றியூர் மண்டல குழு தலைவரும் திருவொற்றியூர் கிழக்கு பகுதி செயலாளர் திமு தனியரசு பங்கேற்பில் மாவட்ட மீனவரணி தலைவர் ஆர் நவக்குமார் ஒருங்கிணைப்பில் பாரதியார் நகர் கடற்கரைக்கு ஏராளமானோர் பால்குடம் ஏந்தி மௌன ஊர்வலமாக சென்று கடலில் பால் ஊற்றி மலர் தூவி சுனாமியால் இறந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தினர். தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்ச்சியில் நலிவடைந்தவர்களுக்கும் மீன் வியாபாரம் செய்யும் பெண்களுக்கும் அன்னக்குண்டா மற்றும் புடவைகளை நலவுதவியாக வழங்கினார்கள். இந்நிகழ்வில் பகுதி கழக நிர்வாகிகள் இ குமரவேல், எம் வஜ்ரவேல், வட்டக்கழக செயலாளர்கள் T Sekar, K Paul, K Kannan மற்றும் மாவட்ட பிரதிநிதிகள் M Chandrakumar, N Ramkumar, S Arumugam, R Dineshkumar, R மோகன் Sundaram, S Ganesh, S R Malairaj, Y Chinnaiyan, V K Ezhumalai, Vaima Kannadasan, Thalavai S Ranjith, T Chakravarthy, G Murali, Mu Karthik, K Senthilkumar, A Emmanuel, Kumar, T S Mani, K Balu, R Madankumar, T Kannan, G Hariharan, L Ponraj, R Narenkumar, T Kannan, Gandhinagar Selvam, Chinnakuppam Desingu, E Poongodi, G Poongodi, T Desappan, Velmurugan, Rajaratnam, Arulraj, Raja, T Gnanasekar, S Saravanan, M Ramu, J Kumaran, R S Yuvaraj, Rajesh, K Gokul, G Vetri Selvan, J Vignesh, ப Kalairaj, S Veerachandran, M Santhosh, J Mari, C Prabhakaran, S Yuvaraj, Vijay Kambali, Desappan, S Prakash, ப அஜித், ஜே பிரவீன்குமார், ரமேஷ், ரோனி, பாலாஜி, எஸ் யோகித் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.